ஹரத்துக்கே வந்துட்டேன். அப்படியே ஹரத்தோட ஃப்ரெண்டில் இந்த தெருவை பார்த்தீங்களா எவ்வளோ ஏற்றமாக இருக்குன்னு, எவ்வளோ மேலே ஏற்றது பேர் பார்த்தீங்களா? ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் யூசுப். திரும்ப ஒரு விலாக். இன்னைக்கு விலாக் எங்கன்னா மக்கால வந்துட்டு தொழுவ போகிறோம், ஜும்மா தொழுவ போகிறோம். நான், அகமது பிரதர், அப்புறம் வந்துட்டு எங்களுடைய அமீர் சாப் முன்னால் போகிறாரு. எப்போதுமே லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வீடியோவை. அப்படியே மக்கா நகரத்து வீதியை பார்ப்போம். இது வந்து எங்கள் அமீர் அஷ்ரஃப் பாய், நம்ம கைடு. வலைக்கும் சலாம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். எங்கே போய் போகிறோம்?
ஜும்மா தொழுவ தான் போகிறோம்.
ஜும்மா தொழுவ போகிறோமா? எவ்வளோ தூரம் இங்கேருந்து?
இங்கேருந்து ஒரு என்னது 10 நிமிஷம் அவ்வளோதான்.
10 நிமிஷம். ஓகே, அப்படியே நடந்து போயிட்டே இருக்கோம். இதுதான் மக்கா நகரத்து வீதி. உமர் பின் அல் ஹத்தாப் ரோடா ஏதோ அந்த ரோடோட பேருன்னு நினைக்கிறேன்.
ஜியாத் சொல்லுவாங்க. ஜியாத்.
ஜியாதா?
ஜியாத்.
அல் ஜியாத். இது கிளாக் டவர், மக்காவோட புகழ்பெற்ற ஒரு லேண்ட்மார்க் கிளாக் டவர். எல்லாருக்கும் இந்த இடத்த வந்து பாருங்க இன்ஷா அல்லாஹ். ஹோட்டல்ஸ் நிறையா இருக்கு. மணி இப்போ வந்து இங்கே 12 மணி ஆகுது, 11:50. அப்படி நடந்தே போய்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாகவே ஸ்டீப்பாக தான் இருக்குது ரோடு. செங்குத்தா மலை, செங்குத்தா ஒரு 45-50 டிகிரியில் ஏறுற மாதிரி இருக்குது. சரி, அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இந்த தெருவை பார்த்தீங்களா எவ்வளோ ஏற்றமாக இருக்குன்னு, எவ்வளோ மேலே ஏற்றது பேர் பார்த்தீங்களா? தெரு மலைக்கு மேலே இருக்கு, கட்டடம் கட்டியிருக்காங்க.
மலைக்கு மேலே இருக்கு.
இந்த இது வந்து மலையிலே மேலே பார்க் மேலே இது மேலே ரோடா அது? வாகனங்கள் போகுதா? நம்ம கீழே இருக்கிறோம், மேலே மலைக்கு மேலே வாகனங்கள் போகுது. மலையை இது பண்ணி அறுத்து இதை கட்டுறாங்க.
எல்லாம் மலைகள்
ஃபுல்லாக மலை தான். இனி இறக்கம் ஏறியாச்சு, கொஞ்சம் தூரம் இறங்கியாச்சு. போறது பிரச்சனை இல்லை, வர்றதான் பிரச்சனை.
ஈஸியாக போயிடலாம்.
யாரும் நடந்து வரல பாத்தீங்களா திரும்ப ரிட்டன் இல்லை.
நடக்கிறதுதான் ஈஸியாக தான் இருக்கு.
இப்போ நல்லா தெரியுது பாருங்க இந்த கிளாக் டவருடைய ஃபுல் வியூ.
11:55.
11:55 மணி. மக்கள்லாம் வந்துட்டே இருக்காங்க பஸ்ஸில், வெளியூர்ல வெளிநாடுகள்ல. அங்கே ஒரு பஸ் ஒயிட் கலர் பஸ் நிற்கிதுல, அந்த பஸ் வந்து ஜோர்டான்ல வந்திருக்குது, அமான். இந்த பஸ் எந்த நாட்டில் வந்திருக்குது பார்ப்போம். சவுதி பஸ் தான் இது, சவுதியோட பஸ் தான். சவுதி பஸ் தான் வெளிநாட்டுல இருந்து ட்ரிப் அடிக்கிறான். அந்த கார்லாம் வந்துட்டு ஜோர்டான்ல வந்திருக்காங்க. ஜோர்டான் அம்மான் காரு.
போன வாட்டி மலேசியால
இந்த பஸ்ஸை பார்த்தீங்களா? ஜோர்டான்ல வந்திருக்குது.
ஆ ஆ ஆ
ஜோர்டான்ல வந்து அம்மான், பாலஸ்தீன் பக்கத்தில் ஜோர்டான் கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஜோர்டானா? எல்லாமே வருது. உருதுன் உருதுனா உருதுன்.
ஓர்தன் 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 அரபிக்கில் ஓர்தன் சொல்லுவோம். ஓர்டன் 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 ஜோர்டானா
இங்கிலீஷ்ல ஜோர்டானா? பலஸ்தீன் பக்கத்துல
பாலஸ்தீன் பக்கத்தில்.
உருதுன். நிறைய வராங்க. ஓகே, அவங்க கூட தானே அது.
ஆமா கோடி தான். பலஸ்தீன் மாதிரி இருக்கு. பலஸ்தீன் அந்த இது நடுவில் அந்த இது இருக்காது, எல்லையில சார் இருக்காதான். நல்லா இருக்குல்ல, செமையான ஏரியா, நல்லா இறக்கமா இருக்குது. டனல், மக்கள் கூட்டம் கூட்டமா தொழுவ போயிட்டு இருக்கிறான். ஜும்மாவோட வக்து.
ஓ, 10 மணிலேருந்து
10 மணிலேருந்து போயிட்டே இருக்கான். மலையில வந்து இது பண்ணி இந்த சிட்டியே ஃபுல்லாவே மலையில தான் இருக்கு, மக்கா சிட்டியே. இங்க டனல், டனலுக்கு போகணும். போலீஸ்காரங்க நின்று இது பண்ணி
உள்ள போகலாமா?
உள்ள போவோம், பிரச்சனை அது நேரம் போகணும், உள்ள அலோ பண்ணலாம். அதுக்குள்ள அவருங்க நல்ல வெயில்,
ஓகே ஓகே.
நல்லா இறக்கம். வரும்போது இன்ஷால்லா அந்த பஸ்ஸில் டிரைவ் பண்ணி பார்ப்போம். நல்ல இறக்கம். 45.
அது தொந்துட்டு உடனே இறங்கிடணும்.
மோஸ்ட்லி எல்லாரும் காட்டுறவங்களாம் வீடியோவில் காட்டுறவங்களாம் உள்ள ஹரத்தை காட்டுவாங்க. நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் வந்துட்டு அதில் வந்து நான் உம்ரா பண்ணிட்டேன் உள்ளே போய். ஸோ ஹராத்தை காட்டினா வந்து அப்புறம் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது நம்ம வந்த காரியத்தில். அதனால் வெளியில் உள்ள இடங்களை காட்டிக்கிட்டு இருக்கேன், யாரும் காட்டாதது. என்ன சிமெண்ட்டை ஊற்றி விட்டுருக்காங்க. சிமெண்ட்டை கிடக்கு. சிமெண்ட் தானே ஃபுல்லா?
சிமெண்ட் வலை போட்டு சிமெண்ட் ஊற்றிருக்காங்க.
சிமெண்ட்டை ஊற்றி விட்டுருக்காங்க. இந்த துபாயில் அப்படி தான். அந்த துபாயில இருந்து இது பக்கம் போகிறதுலாம் ஃபுஜைரா ராசல்கைமான ஏரியா கேள்விப்பட்டிருக்கீங்களா துபாயில்?
ஆமாம் ஆமாம்.
அங்கெல்லாம் அப்படி தான். அந்த ஹைவேல என்ன பண்ணியிருப்பாங்க, மலை அந்த இது பண்ணி விட்டு அறுத்து விட்டு
அறுத்து இந்த வேலி மாதிரி போட்டு இது
அம்மாடி எவ்வளோ தூரம் நமக்கு. இங்கே பாருங்க, நம்ம நிற்கிறோம், கார் கீழே இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளோ தூரம் டனலு இல்ல, பார்த்து வலிக்கி விட்டு விழுந்தா அவ்வளோதான்.
எவ்வளோ விழுந்துடலாமா?
இந்த வழி இல்லையா?
சவுண்டு வரணும்னு நினைக்கிறேன்.
என்ன பண்ணலாம்? இந்த வழியில வருமா? அங்கே உள்ள போயிருமா? அங்கே வந்துடும்.
அங்கேயும் இப்படி ரோட் பண்ணான்னு சொல்லுவோம். ஆ நினைச்சேன். ஃபாலோ பண்ணி தான் சொல்லுவாங்க.
இறங்கி போயிட்டே இருக்க வேண்டியதான். வண்டியை டோ பண்ணி கொண்டு போகிறேன். ஸ்டீப்பாக இருக்கு. 60-70 டிகிரியா அவ்வளோ மலை ஏற்றமா தெரில எத்தனை டிகிரி இருக்குன்னு சொல்லிட்டு. பார்க்கும்போதே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் கூட நினச்சேன் சமதளமாக இருக்குன்னு நினச்சேன். ஆனால் மதீனா வந்து சமதளத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்ம ஹஜரத் எங்கே வரு காணோம் போயிட்டாப்லையா? சிறப். இப்போ மக்கா வந்துட்டு இந்த மாதிரி இதாக இருக்குல்ல, செங்குத்தா இருக்குல்ல, இது மாதிரி மதீனா எப்படி இருக்கும்?
ஆமாம், மதீனா வந்து ஒரு சம உள்ள மலை பிரதேசம் சொல்லி சுற்றி மலைகள் தானே, மலையா சொல்லப்பட்டது.
சமதளமாக இருக்கும். இந்த நகரம் ஃபுல்லாகவே வந்துட்டு மக்கா வந்துட்டு மலை
மக்கா மலையா சொல்லப்பட்டது தான். நூறு மலை, ஜபல் நூறு மலை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் பார்த்து ஃபுல்லாக மலை தான் சுற்றி.
மலைகள் தான்
மலையை எடுத்து அப்படியே கட்டியிருக்கிறாங்க விஷயம் கட்டடம்.
நகரமாக உருவாக்கியிருக்காங்க.
கட்டடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே தான்.
அவர் வர பின்தங்கிட்டாரு. கொஞ்சம் ஓரமா, இந்த ஓரமா அவர் வரட்டும்.
இங்கே தொழுவோம் அப்படியே வாங்க.
கேட்பா அவர்கிட்ட கேளு. கீழே இறங்கிருங்க கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் உள்ள போயிருவோமே, இன்னும் உள்ள போய் பார்த்து மெதுவாங்க இறங்கு. ரொம்ப தாழ்வான பகுதியாக இருக்கு. ஏதோ இவங்க உஸ்பெகிஸ்தான் நினைக்கிறேன். எல்லா நாட்டு மக்கள் இருக்காங்க. கொஞ்சம் கால் இடறதுனால பெரிய குழியில் விழுந்துருவோம்.
கொஞ்சம் தூரம் கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டு எடுப்போம் வீடியோ. மாதிரி பூத் சிம் கார்டு பூத் வச்சுருப்பாங்க. இங்கே வாங்கிக்க வேண்டியதாக வந்தீங்கன்னா. வந்தாச்சு, கீழே வந்தாச்சு, சமதளத்துக்கு வந்தாச்சு. இன்னமும் கீழே போகணும் காபத்துல்லாவுக்கு. இது கிபிலா பக்கத்தில், கிபிலா அந்த பக்கம் வரோம். கிபிலா பார்த்த மாதிரி ஹரம் உட்காந்தாச்சு. பஸ் ஸ்டாண்ட் நினைக்கிறேன், ஏதோ ஒரு பஸ் ஸ்டாண்ட், பக்கத்தில் உள்ள பஸ் ஸ்டாண்ட் அது. இங்கே Saudi government Riyadh Makkah பஸ்ஸோடைய bus station நினைக்கிறேன். நல்லா இருக்கு, காற்றெல்லாம் குளிர்னு இருக்கு. ஹரம் ஷெரீஃபில் வாங்க சொல்கிறாங்க.
أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله.
மக்கள் வெள்ளம் தொழுதுட்டு அப்படியே மேலே ஏறி போகிறாங்க ரோடு வழியா. ஸ்டீப்பான ரோடு. அக்கா எவ்வளோ அருமையாக இருக்குது. இது அடுத்த நாள். நான் போன வீடியோ குடிச்சு முடிச்சது வந்துட்டு வெள்ளிக்கிழமை தொழுவு போனதை முடிச்சோன்னா, இது சனிக்கிழமை காலையில் மணி 8:30 மணி. அதுக்கப்புறம் கொஞ்சம் பிஸியாக போயிட்டோம். இது வந்து நம்ம தங்கியிருக்க ஹோட்டலு.
நசியம் அல் ஜசூரின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் நினைக்கிறேன். அந்த ஹோட்டலில் இப்போ இங்கேருந்து ஹரத்துக்கு போகிறதுக்கு எப்படி போகலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் சட்டில் சர்வீஸ் இருக்குது. நடந்து போனால் நேராக போகலாம். நான் அந்த போன இப்போ இதுக்கு முன்னாடி காட்டினால உங்களுக்கு இந்த ஜும்மா தொழுவு போகிறது அப்படியே போனோம்னா 15-20 நிமிஷத்தில் போயிடலாம். இப்போ இங்கேருந்து சட்டில் சர்வீஸ் இருக்குது. பஸ் இப்போ வரும், க்ரீன் கலர் பஸ் இப்போ வரும். இங்கே வந்துச்சுன்னா அதில் ஏறி போனோம்னா அங்கேருந்து பஸ் ஸ்டேஷன் ஸ்டாப் பண்ணுறாங்க. அங்கேருந்து இன்னொரு பஸ் எடுத்துக்கிட்டு நேராக இதுக்கு போயிடலாம். ஹரத்து கீழே அண்டர் கிரவுண்டில் போய் இறக்கி விட்டுறாங்க. அந்த பஸ் ஸ்டேஷன் பேர் குதை பஸ் ஸ்டேஷன். டிராஃபிக்காக தான் இருக்கு. நடந்து போனால் 20 நிமிஷம், 20 நிமிஷம் கூட கிடையாது, 15 நிமிஷம். பட் பஸ்ஸில் போனோம்னா ஒரு அரை மணி நேரம் ஆகுது. ஏன்னா டிராஃபிக் அவ்வளோ டிராஃபிக். பஸ் டிராஃபிக் இல்லாட்டி 5-6 நிமிஷம் தான். பட் டிராஃபிக் நல்லா பம்பர் டு பம்பர் டிராஃபிக் போய்கிட்டு இருக்குது. அது வேறு ரோடு வேறு ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கா, டைம் ஆகுது. இந்த பக்கம் போகணும் ஹரத்துக்கு. அந்த பஸ் ஸ்டேஷன், அந்த மலை தெரியுதா? மலைக்கு பக்கத்தில் பஸ் ஸ்டேஷன், அங்கே தான் போகிறோம் இப்போ. السلام عليكم.
عليكم السلام.
وين انت؟
أنا صالون القاهرة في أوتيل قصر العليان.
صالون. اسمه؟
هيثم.
هيثم. أنا يوسف.
يوسف.
مال وين؟ مصر؟
أيوة.
أنا يوسف، أنا هند. هند.
هند ما شاء الله.
لكن سوق مال دبي. பஸ் வருதுன்னு நினைக்கிறேன். அந்த வர பஸ்ஸு பச்சை கலர் பஸ்ஸு. இந்த இது இப்போ பேசினார்ல மிஸ்ரி, அவரை சும்மா வந்து கேமரா பார்த்துட்டு கேட்டார், நானும் பேசுறேன்னு சொல்லிட்டு பேச விட்டேன். அவர் பக்கத்தில் உள்ள பார்பர் ஷாப்பில் இருக்காரு, வந்தால் டிஸ்கவுண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எல்லாமே 10 ரியால் தான் இங்கே மொட்டை முடி எடுக்கிறதுக்கு. சும்மா சொல்றாரு, அவருக்கு பேச ஆசை போல, அவரை பேச விட்டேன். கேமரா பார்த்துட்டு பேசினாப்புல. இந்த பஸ்ஸு தான் நினைக்கிறேன். ஆமாம், இதே பஸ்ஸு தான். ஆமாம், இந்த வந்துருச்சு. ஜாசம் அல்ஜூரின்னு சொல்லிட்டு இந்த பஸ்லாம் போக போகிறோம். சரி, ஏறிட்டு அங்கே போயிட்டு அந்த இடத்துல இறங்கிட்டு பேசுவோம். இந்த ஷட்டில் பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு. பஸ் எல்லாரும் ஃபுல்லாக ஒன்று எடுத்துருவாங்க. மணி இப்போ 8:52. அநேகமாக பஸ்ஸில் போகிறோம் டைம். ஆனால் டிராஃபிக் வந்துட்டு பம்பர் டு பம்பர் போயிட்டு இருக்குது. இந்த பஸ்ஸு தான். ஸோ நேராக ஹரத்துக்கு போகிறோம். ஃபைனலாக ஒரு 40 மினிட்ஸ் டிலே. 9 o'clock வந்துச்சா, இப்போ வந்து மணி 9:40, 9:40, 9:50 ஆச்சு. 50 நிமிஷம் வெயிட் பண்ணாங்களா. நான் அந்த கேப்பில் போயிட்டு நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். மேலே போயிட்டு நான் கூட நினச்சேன் போயிட்டு வரலாம்னு பார்த்தேன். அப்போ டைம் ஆயிரும். அப்புறம் திருப்பி தோஹரோட வக்து வந்துடும் சொல்லிட்டு டக்குன்னு போயிட்டு நம்ம வேலை 40 நிமிஷம் சொன்னாங்க. போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டாச்சு. இப்போ திருப்பி இப்போ தான் போகிறாங்க. அங்கேருந்து ஒரு 5-10 நிமிஷம் நினைக்கிறேன் அந்த பஸ் ஸ்டேஷன். அங்கேருந்து இன்னொரு பஸ் எடுத்து போகணும். டிராஃபிக் அப்போயும் சரியான டிராஃபிக்காக இருந்துச்சு. இப்போ ரோடு ஃப்ரீயாக தான் இருக்குது, பஸ்ஸும் ஃப்ரீயாக தான் இருக்குது. மக்கள்லாம் போயிட்டு வந்துட்டாங்க, போயிட்டாங்களா இல்லை இனிமேல் போவாங்களான்னு தெரியல. நான் காலையில் போகும்போது பஸ் ரொம்ப பிஸியாக இருந்துச்சு, ஃபுல்லி லோடடாக போச்சு. இந்த பஸ் ஸ்டேஷன் இப்போ இதில் உள்ளே தான் போக போகிறோம். எல்லா ஹோட்டலில் இருந்த சட்டில் சர்வீஸும் இங்கே வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இங்கேருந்து இன்னொரு பஸ்ஸு போகும் நேராக ஹரத்துக்கு. அந்த பஸ்ஸில் ஏறி போகணும். இது எல்லாமே ஃப்ரீ தான். ஹோட்டல் இல்லை எந்த ஹோட்டல் பஸ்ஸில் வேணாலும் இறங்கி எங்கே வேணாலும் இறங்கிக்கலாம். ஃப்ரீ தான், ஃப்ரீ சர்வீஸ் தான். ஆனால் பெஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு உங்கள் ஹோட்டல் பேரை கரெக்டாக பார்த்துக்கிட்டே இருங்க. ஏன்னா நிறைய ஏரியாங்கள் பக்கம் பக்கமாக இருந்தாலுமே வந்துட்டு நடக்க முடியாது, திரும்ப டாக்ஸி பிடிச்சி வர மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ அந்த ஏரியா அந்த டெரைன் ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கும். ஸோ அதனால் பெஸ்ட்டு வந்துட்டு ஃபஸ்ட் டைம் யாராச்சும் வந்தீங்கன்னா ஹோட்டல் பேரை நல்லா ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும், பஸ் நம்பரு பஸ் பேரையும் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும். அதான் பெஸ்ட்டு. ஒவ்வொரு ஹோட்டலில் 2-3 பஸ் இருக்கும். இது எல்லாமே ஹோட்டல்ஸோட பஸ் தான்.
இந்த தெரியுது பாருங்க, அவ்வளோ ஹாஜிமார்கள் எல்லாம் ஹாஜி தான். எல்லாரும் ஹரத்துக்கு போகிறாங்க. இந்த பஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இங்கே இருந்தால் மெயின் பஸ் போகுது. இந்த பஸ் நேரம் அங்கே போகுது. இதுதான் பஸ் ஸ்டேஷன். நம்ம தான் இறக்கி விடுவாங்க நம்மளை. இந்த பஸ் ஸ்டேஷன் தான், இங்கே இருந்தால் போகணும். பஸ் ஏறி போமா? இப்படி வாங்க போவோம். பக்கத்தில் ஏதோ மலை இருக்குது, என்ன மலைன்னு தெரியல எனக்கு. எல்லாமே ஃபுல்லாக மலைகள் தான். பஸ் ஏறி உட்காந்தாச்சு. அடுத்த பஸ், பஸ் நம்பர் 2. பஸ்ஸு கிளம்பணும்னா அங்கே போயிட்டு இறங்கிட்டு அங்கே அண்டர் கிரவுண்ட் வழியே உள்ளே போகணும். போனோம்னா நேரம் நம்ம வந்துட்டு ஹரத்துக்குள்ளே போயிடுவோம். இங்கே ஹரமோட பஸ் ஸ்டேஷனில் இறக்கி விட்டாங்க வந்துட்டு. புறா, நிறைய புறா இருக்குது. இது உள்ள டனல் கீழே நம்ம டனல் அண்டர் கிரவுண்டில் இருக்கிறோம். மக்கா கிளாக் டவர் அதுக்கு நேராக கீழே. இங்கேருந்து மேலே போவோமா? செம்மையாக இருக்குது ஏரியா. நான் நைட்டு வரும்போது காலையில் வரும்போது சரியான கூட்டமாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குல்ல? வா, ஹரத்துக்கே வந்துட்டேன். அப்படியே ஹரத்தோட ஃப்ரண்டில் வந்துட்டு இங்கே கிளாக் டவர்னு ஒரு இடம் இருக்குது. கிளாக் டவரில் தான் இது. கிளாக் டவர் ஃப்ரெண்டுலேருந்து இது பண்ணுறோம். சரி பாருங்க, இது மேலே போகாது. அப்படியே தெரியுதா? இது ஃபுல்லாக கிளாக் டவர். உள்ளே வந்து ஃபுட் கோர்ட் ஒன்று இருக்குது. ஃபுட் கோர்ட்டு கடைகள்லாம் இருக்குது ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. அங்கே போயிட்டு பார்ப்போம். அந்த ஏதாச்சும் ஹதியா பண்ணுறது, அந்த குர்ஆன் ஹதியா பண்ணுறது இங்கே கிடைக்குது. அப்புறம் வந்துட்டு இந்த ஃபுட் கோர்ட், அப்புறம் மற்றது இந்த தஸ்பு ஊருக்கு ஷாப்பிங் பண்ணுறதுக்குள்ள இதுவும் உள்ளதாக இருக்குது. போமா? பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்துட்டு அப்படியே ஹரமுக்கு பேக் சைடில் கிளாக் டவர் தான் அந்த பக்கம் உள்ளது. ரொம்ப செங்குத்தான பகுதி. இங்கேருந்தா ஏறி வரேன். சரியான ஸ்டீப்பான பகுதி. இது நார்மல் ரெசிடென்ஸ் ஏரியா. நம்ம இங்கே ஒர்க் பண்ணுறவங்க தங்கியிருக்க ஏரியா நினைக்கிறேன். மாதிரி மூச்சு வாங்குது. அப்படியே கீழ் வழியாக போவோம். இன்றைக்கி மேல் வழியாக அலைஞ்சிட்டு வந்தேன். ஏரியா ரொம்ப மோசமாக இருக்குது. எவ்வளோ செங்குத்தாக இருக்குது பா. எப்போதும் நடந்து போகிற போது கீழே இருக்குது. இந்த டனல் இருக்குல்ல, டனலுக்கும் கீழே. அப்படி மேல் பக்கமாக போகலாம் பார்த்தா மூச்சு வாங்குது. ஹோட்டல் வழி இருக்கான்னு பார்ப்போம். கண்டிப்பாக இருக்கேன்.
காட்டுது, 10 நிமிஷம் காட்டுது. இது வெளியே போய் காட்டுறேன். போகலாம் போவோம் போவோம் பா. இதுதான் ஆக்சுவல் மக்காவுடைய சிட்டி. அது ரெசிடென்ஸு, விசிட்டர்ஸ்க்கானே அந்த ஹோட்டல்ஸு. இதுதான் நார்மல் ரெசிடென்ஸ் இருக்க ஏரியா. இதெல்லாம் யாருமே காட்டியிருக்க மாட்டாங்க மேக்ஸிமம். ஓகே, கொஞ்சம் தூரம் போயிட்டு விளாக கண்டினியூ பண்ணுவோம். இப்போ தெரியும் எனக்கு எவ்வளோ தூரம் போய் ஹைட்டுன்னு சொல்லிட்டு. செமையாக இருக்குல்ல? ஆனால் என்ன, இங்கே இருக்கிறவங்க பாவம், ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி 60 டிகிரிலேயே வண்டி ஓடணும்னு நடக்கணும். ஒரு நாள் நடக்கிற நமக்கே மூச்சு வாங்குதா, அவங்களுக்கெல்லாம் அம்மாடி ரொம்ப மூச்சு வாங்கி போயிடும். இந்த நெய்பர்ஹுட் ஏரியான்னு சொல்லுவாங்கள்ல, லோக்கல் நெய்பர்ஹுட், அந்த ஏரியா. ஹராம் அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, கண்டினியூ பண்ணோம் கொஞ்சம் தூரம் போயிட்டு. இப்போ தெரியும் எவ்வளோ இதாக இருக்குன்னு சொல்லிட்டு சிட்டி. ஆக்சுவல் மக்கா இங்கே தான் ரெசிடென்ஸ் இருக்கிறாங்க, ஒர்க் பண்ணுறவங்க ஃபுல்லாக இங்கே தான் இருக்கிறாங்க. நான் சீப்பாக இறங்கி போயிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் ஏறி ஒரு பக்கம் இறங்கணும். ஏறும்போது மாக்க தள்ளி போச்சு, ரொம்ப பயமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்டீப்பாக இறங்குங்க சார் ஸ்டெப்ஸு, பார்க்கவே பயமாக இருக்குது. கொஞ்சம் கால் விடுறேன்னா அவ்வளோதான், கீழே போய் விழுந்துடும். லோக்கல் நெய்பர்ஹுட் ஹோட்டல் வந்தாச்சு. இந்த மாதிரி யாரும் காட்டியிருக்க மாட்டாங்க மோஸ்ட்லி. ஸோ இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் வீடியோ நிறையா இருக்குது. மக்கா மதினா பற்றின வீடியோ வந்துக்கிட்டே இருக்கான். இறங்கும்போது ஈஸியாக தான் இருக்குது ஓடுற மாதிரி. சரி ஓகே, சரி ஓகே, இந்த வீடியோ இதில் முடிச்சுக்கிறேன். எப்போ லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ சேனல் லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ வீடியோ பாருங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். வேறு ஒரு வீடியோ வருது, அந்த இடத்துக்கு போகிறோம். இப்போ லஞ்ச் முடிச்சுட்டு அங்கே தான் போக போகிறோம் இன்ஷால்லா. இறங்கிட்டு இருக்கேன், அந்த ஓடுற மாதிரி இருக்குது. Gravity force.